ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அந்தோனியார் பொங்கல் எல்லா சிலுவை மூட்லேயும் ஒவ்வொரு சிலுவை மூட்லேயும் அங்கங்கே பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் வேண்டுதலில் பொங்கல் வைப்பாங்க.
ம்
பொங்கல் வச்சு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க.
சாப்பிட்டேன்.
ஓ எங்கள் ஊரில் மொத்தம் பார்த்திங்கன்னா ஏழு சிலுவை மூடு இருக்குது.
என்ன பொங்கல் நீ செஞ்சியா?
எல்லா சிலுவை மூட்லேயும் பொங்கல் வச்சு செலிப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து அந்தோனியார் சிலுவை மேடு, புனித அந்தோனியார் சிலுவை மேடு. சிலுவை மேட்டில் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வேண்டுதலுக்கு வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சுருப்பாங்க. பூசை முடிஞ்சோடனையுமே பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு முடித்தோடனையும் எல்லோரும் குத்து விளக்கை வந்து அப்படியே அணையாமல் எடுத்துகிட்டு வருவாங்க வீட்டுக்கு. ஒவ்வொரு சிலுவை மூட்டுக்கும் பார்த்திங்கன்னா இவ்வளோ கும்பல் இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், திருவிழா மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சோடனே மொத்தமாக அள்ளி மேலே வச்சுருப்பாங்க. எல்லாருமே அள்ளி சேம் எல்லாமே ஷேர் பண்ணி எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல், பால் இதுமாரி கொடுப்பாங்க. பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதல் வச்சுருக்கவங்க பொங்கல் வைப்பாங்க. அப்புறம் மாடு ஏதாவது உடம்பு சரியில்லாதவங்க அவங்களும் வேண்டியிருப்பாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சி கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு பூசெல்லாம் முடிச்சுட்டு ஃபாதர் அடுத்த சிலுவைமேடு போயிட்டார். அடுத்த சிலுவைமேடு போங்காட்டியும் இந்த சாப்பாடு அள்ளி கொடுத்துட்டு அடுத்த சிலுவைமேட்டுக்கு எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட போவாங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா புனித வேளாங்கண்ணி மாதா சிலுவைமேடு. எங்கள் வீதியிலே இன்னொரு சிலுவைமேடு இருக்குது. மொத்தம் எங்கள் வீதியிலே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு சிலுவைமேடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இருக்க சிலுவைமேடு வேளாங்கண்ணி சிலுவைமேடு.
வணக்கங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா புனித செபஸ்தியார் சிலுவைமேடு. இது எங்கள் சிலுவைமேடு, எங்கள் தெருவில் இருக்கிறது. மொத்த எங்கள் தெருவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு சிலுவைமேடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா புனித செபஸ்தியார் சிலுவைமேடு. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஃபாதர் வந்து மந்திரிக்க வந்துட்டார்.
அன்பானவர்களே, இந்த அருமையான நேரத்தில் நம்மோடு வந்து நம்மை ஆசீர்வதித்த நமது தந்தை ஜி ஆரோக்கியராஜ் அவர்களுக்கு நமது நன்றிகளை கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து நமது அருட் சகோதரிகள் நம்மோடு இருந்து நம்மை சிற- நமது இந்த பணியை சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து நமது உபதேசியார் பிரசாந்த் மற்றும் காரியக்காரர்கள் நிறைவாக ஆசீர்வதிக்க மன்றாடுகின்றேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் உள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. புனித வனத்து அந்தோணியாரே, புனித மரியாளே.